அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் இருபதாவது வசனம், உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று. இந்த இடத்துல கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார் என்று. வெளிச்சம் எங்கே தேவைப்படுகிறதுனா, எங்கே இருள் அதிகமாக இருக்கிறதோ அங்கதானே வெளிச்சம் தேவைப்படுது. ஒருவேளை இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் வாழ்விலே இருள் என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு வியாதியாக இருக்கலாம், இல்லது சத்துருக்களின் போராட்டமாக இருக்கலாம், மன நிம்மதியை கெடுக்கக்கூடியதான எந்த சம்பவங்களும் எந்த நபரும் எந்த காரியங்களுமே அது இருள்தான். ஒருவேளை பண நெருக்கடியினால திக்கி திணறக்கூடிய ஒரு வாழ்க்கை, கடன் பிரச்சனையினால அதை அடைக்க முடியாதபடி பல கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாதபடி திணறி கொண்டிருக்கிற நிலை, அது ஒரு இருள் தானே. இந்த இருளிலிருந்து என்னை யார் விடுவிப்பார் என்று சொல்லி நீங்கள் இதுவரைக்கும் எத்தனையோ விதங்களில முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த இருளிலிருந்து நான் விடுதலை ஆனால் நிம்மதியா நான் தூங்குவேன், நிம்மதியா சாப்பிடுவேன், ஐயோ இதற்கு யார்தான் பதில் என்று ஒருவேளை கேள்விக்குறியோடு இருந்து பல விதங்களில முயற்சி எடுத்தீர்கள். சில உறவுகளை பார்த்தீர்கள், நண்பர்களை பார்த்தீர்கள், மேல் அதிகாரிகளை பார்த்திருப்பீர்கள், உங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய சக தோழர்களை அவங்க இடத்துல உதவி கேட்டிருப்பீங்க. இந்த வியாதி என்னை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ மருத்துவரை பார்த்திருப்பீங்க. எத்தனையோ விதங்களில் சத்துரு போராடுகிறானே என்று சொல்லி என்னென்னமோ வழிமுறைகளை பின்பற்றி பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, இந்த வார்த்தை என்னன்னா, கர்த்தரே உனக்கு வெளிச்சமாய், அது நித்திய வெளிச்சமாய் இருப்பாராம். நிரந்தரமான வெளிச்சம் அவர்தானா? அப்படின்னா நானும் நீங்கள் இதுவரைக்கும் தேடினமல்ல, அதெல்லாம் தற்காலிகமான வெளிச்சம். அப்பப்போ அப்பப்போ நமக்கு வரக்கூடிய பிரச்சனைக்கு ஏதோ நூறு சதவீத பிரச்சனைக்கு அஞ்சு சதவீத தீர்வு கொடுக்கக்கூடியதா இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், அதையெல்லாம் விடு, நான் உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், எப்பேற்பட்ட பொருளாதார நெருக்கடியாக இருந்தாலும், சத்துருக்களின் போராட்டமாக இருந்தாலும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனையா இருக்கட்டும், எந்த காரியமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு வெளிச்சமா இருப்பாராம். ஆகவே இனி நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமா? துக்க நாட்கள் முடிந்தது என்று தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஆகவே இதை நம்புங்கள். என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் என்னை ஆட்டி படைத்த அந்த இருள் என்னை விட்டு விலகி போயிற்று. ஏனென்றால் கர்த்தரின் வெளிச்சம், நித்திய வெளிச்சம் என் மேல உதித்து விட்டது. ஆகவே இனி என் வாழ்க்கையிலிருந்த எல்லா துக்கங்களும் துயரங்களும் வேரோடு பிடுங்கி எறியப்பட்டு விட்டது. என் துக்க நாட்கள் முடிஞ்சிருச்சு, என் துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறிவிட்டது என்ற ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு நீங்களே அறிவியுங்கள். உங்களை பார்த்து நீங்களே சொல்லுங்கள், உன் துக்க நாட்கள் முடிந்து போனது என்று.
அந்த வார்த்தையின்படியே உங்க துக்க நாட்கள் முடிந்து போனது. உங்களை அழுத்தி கொண்டிருந்த அந்த நுகம் முறிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் முற்றிலும் விடுதலையாக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். நம்புங்கள் பிரியமானவர்களை, அந்த குறிப்பிட்ட வியாதியிலிருந்து இயேசு கிறிஸ்துவினுடைய தழும்புகளா நான் சுகமாயிட்டேன் என்று சொல்லுங்க. சத்தம் போட்டு சொல்லுங்க. எதை நீங்கள் அடைய வேண்டுமோ அந்த காரியத்தை, அந்த விடுதலையை குறித்து சத்தம் போட்டு சொல்லுங்கள். உங்கள் தோல்விகளை குறித்து சத்தமிட்டு சொல்லாதீர்கள், அழுகாதீர்கள். நீங்கள் விரும்பின அந்த வெற்றியை மட்டும் வாய்விட்டு சொல்லுங்கள். நிச்சயமாக அதுல நீங்கள் பெரிய வெற்றியை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, கர்த்தரே, நீர் எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கிறீர். ஆண்டவரே, எங்க துக்க நாட்கள்லாம் முடிந்து போனது என்று உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்வில இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாருடைய வாழ்வில என்ன பிரச்சனை இவங்களை இருளுக்குள்ள மூழ்கடித்ததோ அந்த இருளை நீ அடித்து விரட்டி விட்டீர், வெளிச்சத்தை கொடுத்து. ஆமாண்டவரே, அந்த வெளிச்சத்து நிமித்தம் இதை கேட்கிற நாங்கள் எல்லாருமே ஆண்டவரே சந்தோஷம் அடைகிறோம். எங்கள் வாழ்வில் இருந்த துக்கங்கள் மறைந்து விட்டது. ஆண்டவரே, மகிழ்ச்சி.